Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
I thought this is sick, அது ஒரு நோய், இல்னஸ் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதை வெளியே சொல்கிறதுக்கோ எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கோ எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கோ எனக்கு ஸ்பேஸ் கிடையாது. சொசைட்டி சொல்லுது, நீ பையனாக பிறந்திருக்க, உன்னை பிறக்கும்போது உனக்கு ஆண் குறி தான் இருக்குது, நீ ஆம்பளையாக தான் இருக்கணும்னு சொல்லுது. I practised myself to be a male. அப்புறம் அட் the age of 27 வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ண சொல்லி. அப்போ ஓப்பனாகவே நான் சொல்லிட்டேன், எப்படி வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு நானே ஒரு பெண்ணாக உணரும் பொழுது நான் எப்படி வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண முடியும், அது முடியாது. கேவை வந்து புள்ளி பண்ணுறதோ ஒரு லெஸ்பியனை புள்ளி பண்ணுறதோ செக்ஷுவாலிட்டியால் அப்ரஸ் ஆகக்கூடிய மக்களை புள்ளி பண்ணுறது நிறுத்திடுவாங்க. இப்போ கத்தி சண்டைன்றாங்க, வானவில்ன்றாங்க. நான் எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு கேள்வி வரும்னாக்கா, இங்கே இருக்க கே மக்கள் போயிட்டு எந்த ஒரு குழந்தைய போயிட்டு ரேப் பண்ணல, அப்யூஸ் பண்ணல, எந்த ஒரு மனைவியை போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு மேரிட்டல் ரேப்பெல்லாம் பண்ணல.
உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க. சொல்கிறாங்க, என்ன எக்ஸாம்பிள் செட் பண்ணுற, நீ வந்து ரீல் போட்டு ஆடுற, ஜடி காமிக்கிற, இது பார்க்குற. அதே ஒரு பொண்ணு ஆடினா பார்க்குறானுங்க.
ஹார்மோன் மாற்றங்கள் பேரில் கலாச்சார சீர்கேடு, உலக அழிவு நாளில் அடையாளங்களில் இதுவும் ஒன்று. இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, ஹார்மோன் மாற்றங்களால கலாச்சார சீர்கேடு. கலாச்சாரம் எங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சீர்கெடுக்கிறதுக்கு என்ன ஒரு மறுபடியும் செக்ஸ் ஒர்க்கு, மறுபடியும் பிச்சை. அக்னி அதுக்குள்ள போகணும்னா அக்னி படிச்சிருந்தா நான் அது என்னதான் சொல்ல முடியும், நான் படிச்சிருக்கேன், என்னால் வந்துட்டு அதுக்குள்ள போக முடியாது, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அது இடிக்குது பயங்கரமா அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதுக்குள்ள போகாம இருக்கேன். இல்லாட்டி நான் படிக்கவே இல்லை, நான் வந்துட்டு ஒரு காலேஜ் பாதியில் நின்றுட்டேன், நான் ஸ்கூல் பாதியில் நின்றுட்டேன், கண்டிப்பாக நானும் பிச்சை எடுத்திருப்பேன், செக்ஸ் ஒர்க் தான் பண்ணியிருப்பேன், அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பெண்களுக்காகவும் சக மனுஷனுக்காகவும் சக மனுஷன் சுயமரியாதை வாழ்றதுக்காக துணையா நிற்பேன், அவங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய ஆட்களை தான் வந்து சிறந்த ஆண்மகன் மீசை முறுக்கி சொல்லலாம்.
குட்.
மீதி யாருமே வந்து தனக்கு ஆண் குறி இருக்கு, நான் பிள்ளை பெத்துக்கிறத கண்டிப்பா பிள்ளை பெத்துக்கிறத பெருமையா நினைச்சு பேசக்கூடிய ஆண்மகன் வந்துட்டு கண்டிப்பா வந்து ஆகச்சிறந்த ஆண்மகன் கிடையாது.
இதில் நிச்சயமாக நிறைய போட்டு சொல்ல போகிறப்போ
மீசை முறுக்கிறது தகுதியெல்லாம் கிடையாது இங்க வந்துட்டு.
சூப்பர் இருந்துச்சு. ஒரு செருப்படி மணி எல்லாருக்கும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு திரு கருண் அவர்கள் வந்து ஆன் the வேல வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் கொடுக்க போறாரு நம்ம வீட்டுக்கு. ஸோ அவருக்காக தான் நான் காஃபி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் கருண், வாங்க, welcome.
எல்லாருக்கும் வணக்கம். காஃபிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க சொன்ன மாதிரி Agni Pradeep, Agni means fire. So உங்கள் இன்டர்வியூஸில் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, நீங்கள் ஒரு ஃபைட்டர்னு. நல்ல விஷயத்துக்கு, அதாவது நம்ம கம்யூனிட்டிக்காக நீங்கள் வந்து நிறைய பேசியிருக்கீங்க. You're a poet, you're an activist, teacher.
நீங்கள் வந்து மாறினா நீங்கள் நம்ம எல்லாம் மாறுறது அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம பர்சனல் ப்ளஷர்ஸ்க்காக, நம்ம ஹாப்பினஸ்க்காக சர்ஜரியெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தேவை. நிறைய பேருக்கு இல்லை. ஸோ நீங்கள் வந்து சர்ஜரி முடிச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் டீச்சராக இருந்தீங்க, இப்போ டீச்சராக ஜாப் எடுத்தீங்க, இப்போ ஐடி ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க.
ஐடியில் ஒர்க் பண்ணி
உங்கள் வீட்டுக்கு வரும்போது ஃபஸ்ட்டு நோட்டீஸ் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் ஃபோட்டோ, நீங்களும் நம்ம
வைரமுத்து.
வைரமுத்து சார், அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸில் நிறைய நிறைய அவார்ட்ஸில் வின் பண்ணியிருக்கீங்க சரிங்களா? நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு திருநங்கைன்னு சொன்னாலே செக்ஸ் ஒர்க்கு, தண்டா பண்ணுறது தான் சொல்லுவாங்க. தவிர இது மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து வரணும், ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். How did Agni first பேர் பிரதீபா வந்து, ஸோ பிரதீப்பை வந்து அக்னி பிரதீப்பா மாறிட்டீங்க.
எஸ்.
உங்கள் டிரான்ஸ்லேஷன் பற்றியும் உங்கள் லைஃப் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்கு.
ரொம்ப சுருக்கமாக சொல்லணுன்னாக்கா, சின்ன வயசுலேயே எனக்கு எஃபமினேட் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருந்துச்சு. எனக்கு தெரியும், ஒரு நமக்கு அந்த நம்ம பாடி வந்துட்டு அந்த செக்ஸ் ஹார்மோன்ஸ் நம்ம உடம்புல இதாகும் பொழுதே நமக்கு வந்து தெரியும், நம்ம there is something difference from the society. இந்த சொசைட்டி ஜெண்டர் நார்மட்டிவிட்டிலேருந்து நம்ம கொஞ்சம் வேறுபட்டு இருக்கோம், நம்ம மாறுபட்டு இருக்கோம் அப்படின்றது எனக்கு அப்போவே ரியலைஸ் ஆகிடுச்சு. பட் அப்போ நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, குயர் பற்றியோ LGBTQ+ பற்றியோ எனக்கு கிளாரிட்டி கிடையாது, அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி டைமில் I thought this is sick, அது ஒரு நோய், இல்னஸ் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதை வெளியே சொல்கிறதுக்கோ எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கோ எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கோ எனக்கு ஸ்பேஸ் கிடையாது. இந்த மாதிரி வந்துட்டு நான் அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சொசைட்டி சொல்லுது, நீ பையனாக பிறந்திருக்க, உன்னை பிறக்கும்போது உனக்கு ஆண் குறி தான் இருக்குது, நீ ஆம்பளையாக தான் இருக்கணும்னு சொல்லுது. I practised myself to be a male. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆம்பளையாக நடக்கிறது, கையாட்டி பேசக்கூடாது, நம்ம பேசுனா பெண் குரல் வந்துடக்கூடாது, பெண்மையாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக லவுடாக பேசி பழகின ப்ராக்டிஸ் பண்ண ஒரு ஆளாக வந்து நான் வந்து இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ்லாம் எடுத்தது கூட என்னை சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எங்கள் அம்மா அப்பா கூட தெரியாது. அவ்வளோ தூரம் நான் வந்துட்டு ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன் இந்த விஷயத்தில். அப்புறம் அட் the age of 27 வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ண சொல்லி. அப்போ ஓப்பனாகவே நான் சொல்லிட்டேன், எப்படி வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு நானே ஒரு பெண்ணாக உணரும் பொழுது நான் எப்படி வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண முடியும், அது முடியாது, அது கஷ்டமான விஷயம். நீங்கள் ஈஸியாக சொல்லலாம், நீ வந்துட்டு இப்படி அந்த உன் கேரக்டரிஸ்டிக்ஸ், உன்னோட குணாதிசயங்களை அடக்கிக்கிட்டு நீ ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிடலாம், அந்த பெண் கூட தாம்பத்திலிருந்து குழந்தை பெற்றலாம். ஆனால் அந்த லவ், அந்த அஃபெக்ஷன், அந்த கேரிங், அந்த லைஃப் லாங் லாஸ்டிங்காக கொண்டு போகிறது வந்து எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ன்றது இந்த சிஸ்செட் மக்களுக்கு புரிய மாட்டுது. அதில் இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் இது வந்து டிரான்ஸுக்கு மட்டும் கிடையாது, ஒரு கே பர்சனாக இருந்தாலும் சரி, லெஸ்பியனாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் மேலே தான் ஈர்ப்பு வரும்ன்ற பட்சத்தில் எப்படி அவங்கள கொண்டு போய் ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்றது வந்துட்டு it's equal to a marital rape. அந்த விஷயம் பண்ணக்கூடாது. அந்த அந்த புரிதல் இந்த சமூகத்துக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கே கேவை வந்து புள்ளி பண்ணுறதோ, ஒரு லெஸ்பியனை புள்ளி பண்ணுறதோ, செக்ஷுவாலிட்டியால் அப்ரஸ் ஆகக்கூடிய மக்களை புள்ளி பண்ணுறது நிறுத்திடுவாங்க. இப்போ கத்தி சண்டைன்றாங்க, வானவில்ன்றாங்க. எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு கேள்வி வரும்னாக்கா, இங்கே இருக்க கே மக்கள் போயிட்டு எந்த ஒரு குழந்தைய போயிட்டு ரேப் பண்ணல, அப்யூஸ் பண்ணல, எந்த ஒரு மனைவியை போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு மேரிட்டல் ரேப்பெல்லாம் பண்ணல. உண்மையாலுமே RTI போட்டு நம்ம அவ்வளோ டேட்டா எடுத்தோம்னாக்கா, உமன் டிராஃபிக்கிங்லேருந்து, சைல்டு அப்யூஸ்லேருந்துட்டு, சைல்டு டிராஃபிக்கிங் பண்ணுறதுலேருந்து, மணி விஷயத்துல ராபரி பண்ற விஷயம், இதெல்லாம் லிஸ்ட் அவுட் எடுத்து பார்த்தோன்னா இங்க சொல்லக்கூடிய சோ கால்டு ஆண்கள் இவர்கள் தான் இல்ல பண்ணக்கூடிய ஆட்களா இருப்பாங்க.
கரெக்ட்.
அவ்வளோ டேட்டா எடுத்து மூஞ்சில வீசணும்னு போல அவ்வளோ ஆத்திரம் வரும். எங்களை பார்த்து சொல்றீங்க, இதை உங்க சமுதாயத்துக்கு சீர்கேடு.
இல்லை கரெக்ட். நம்ம எந்த ஹார்மும் பண்ணாமல் இருக்கும்போது நம்ம அவளை திட்டுறது போட்டு புல்லிங், சைபர் புல்லிங் தான் ஒரு பெரிய கிரைம் ஆயிடுச்சு இப்போ.
அண்ட் இந்த சைபர் புல்லிங்லேயே வந்து நமக்கு என்ன ஒரு சட்டங்கள் வந்து பாதுகாப்பு இன்னுமே வந்துட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான சட்டங்கள் இல்லைன்றது ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு.
இல்லைம்மா, அதுக்காக தான் நான் சண்டை போட போகிறேன். நானும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சில பேர் பேசியிருக்கேன். நிச்சயமாக இந்த சைபர் புல்லிங் வந்து நம்ம நிறுத்த போகிறோம். லீகலாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருக்கோம். இன்னும் அது சரிப்பட்டு வரல. சில ஸ்டேட் மக்களும் சில பீப்புள் நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம சில பேர் ஹெல்ப் பண்ணுறான்னு இருக்காங்க. ஆக்சுவலாக சொல்ல மாட்டேன் மக்கள் கிடையாது. அதுக்காக இன்டர்வியூ பண்ணுறது தான், புல்லிங் சொல்கிறதோட தான் சரி இன்டர்வியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து அக்செப்ட் பண்ணேன் மெயினாக. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியணும். அப்பார்ட் ஃப்ரம் அக்னி, உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க. சொல்கிறாங்க, என்ன எக்ஸாம்பிள் செட் பண்ணுற, நீ வந்து ரீல் போட்டு ஆடுற, ஜடி காமிக்கிற, இது பார்க்குற. அதே ஒரு பொண்ணு ஆடினா பார்க்குறானுங்க. நம்ம வந்து ஹாப்பினஸில் பண்ணுறோம், ஒரு ரீல் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு பிடிச்சிருக்க ஸ்கர்ட் போடுறது போடுறது, உனக்கு என்ன வந்தது?
கரெக்ட்.
இந்த கமெண்ட் செக்ஷனே நிறைய பேர் கழுவி விடுவானுங்க. ஒருத்தனுக்கு ஒரு போஸ்ட் இருக்காது, ஒரு ஃபோட்டோ இருக்காது, ஒரு ப்ரொஃபைல் பேர் இருக்காது.
ஆமா.
ஆனால் அவனுங்க ஆம்பளைங்க. ஆனால் நம்ம வந்து பண்ணால் நம்ம வந்து கொலைகாரங்களா?
இல்ல, என் கேள்வி அதுதான் வந்துட்டு, இந்த சமூகத்துல வந்துட்டு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொடுத்துருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்கு. நானும் இந்த இந்தியாவில் பிறந்த ஒரு குடிமகள் தான், நீங்களும் இந்தியாவில் பிறந்த குடிமகன் தான். இந்த சோகால் கத்திட்டு இருக்க சிசேட் மக்களும் இந்தியாவில் பிறந்த குடிமக்கள் தான். நீங்க ஏன் வந்துட்டு சக குடிமக்களை வந்துட்டு இந்திய அரசியலமைப்பின் கீழே வந்து சுதந்திரமா செயல்பட விட மாட்டீங்க? ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கள போய் புள்ளி பண்றீங்க. ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில வந்து துணி வந்துட்டு ட்ரெஸ்ஸுக்கு என்ன ஏன் ஜெண்டர், ட்ரெஸ்ஸுக்கு என்ன ஆண்குறியா இருக்கு, ட்ரெஸ் என்ன புணர்வா போகுது, ட்ரெஸ் என்ன புள்ள பெக்கவா போகுது, எதுக்கு ஏன் நீ ட்ரெஸ்ஸுக்கு ஏன் நீ வந்துட்டு ஜெண்டர் சாயம் பூசுறீங்க? என்ன உடை வேணா உடுத்தலாம். நான் இன்னைக்கு டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் நான் பைனரியா இருக்கும்போது வந்துட்டு நான் மீசை இருக்கும், எனக்கு கொஞ்சமா தாடி இருக்கும், நான் லிப்ஸ்டிக் போடுவேன், நான் ட்ரெஸ் பண்ணுவேன். ட்ரெஸ்ல எந்த ஒரு ஜெண்டருமே கிடையாது. அதுல போயிட்டு நீ இவங்க வந்துட்டு வச்சிருக்காங்க ஒரு லிஸ்ட் ஆஃப் நார்ம்ஸ் வச்சிருக்காங்க. அந்த நார்ம்ஸ்ல வந்து ட்ரெஸ்ஸுக்கு ஜெண்டர் வைப்பாங்க, செருப்புக்கு ஜெண்டர் வைப்பாங்க, போடுற பேக்ல இருந்து நம்ம இப்போ சீவர சீப்பு வரைக்கும் ஆம்பளை சீப்பு பொம்பளை சீப்பு எல்லாத்துலயுமே ஆம்பளை பொம்பளை ஆம்பளை பொம்பளைன்னு வச்சிட்டு இருக்க ஆளுங்க தான் இவ்வளோ ஒழுக்க சீலர்களா இருக்கக்கூடிய ஆட்கள். வந்து ஏன் நீங்க பொம்பளைங்களை இவ்வளோ அபியூஸ் பண்றீங்க, ஏன் பொம்பளைங்களை ரேப் பண்றீங்க? கேள்வியெல்லாம் அதுதான். இது வந்து இந்த சிஸ்டெட் மக்கள், இந்த சோகால்டு ஆண்கள் வந்து நீங்க உங்களை பார்த்து கேட்டுக்கணும். ஏன் இந்த கேள்வி கூட உங்களுக்கு வருதுனாக்கா, அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கனாக்கா, நம்ம தான் இந்த உலகத்திலேயே இந்த பூமியிலே ஆகச்சிறந்த ஒரு உயிரா நினைக்கிறாங்க, நம்ம தான் ஒரு சுப்பீரியரான ஒரு உயிரா நினைக்கிறாங்க, நம்ம தான் எல்லாரையும் ரூல் பண்ணக்கூடிய உயிரா நினைக்கிறாங்க. அது கிடையாது. இந்த பூமியில பிறந்த அமீபால இருந்து நீங்க சொல்லக்கூடிய ஆறறிவு ஜீவன் ஆண்மகன்ல இருந்து எல்லாருமே இந்த பூமியில சமமா வாழ்றதுக்கான உரிமை இயற்கை கொடுத்துருக்கு. நான் கடவுள் கொடுத்துருக்காங்க கூட சொல்ல, கடவுளோட எக்ஸிஸ்டன்ஸ் பத்தி எந்த நம்பிக்கைக்குள்ள நான் போகல. ஆனா இந்த இயற்கை கொடுத்துருக்கு, அந்த இயற்கையை நம்ம வந்து சுதந்திரமா அனுபவிக்கிறதுக்காக தான் நம்ம இருக்கோம். சக மனுஷனை நீ வந்து கேவலப்படுத்தி, சக மனுஷனை அவமானப்படுத்தி, சாதி ரீதியா மதத்தின் ரீதியா நீ ஒடுக்குமுறை பண்ணி தான் நீ சந்தோஷப்பட போறேன்னா அதை விட கேவலமான விஷயம் என்ன இருக்கு? நீ எங்களை பார்த்து கத்தி சண்டைன்ற அதுன்றத சமூக சீர்கேடுன்ற 1.5 கோடி சமூக சீர்கேடு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்து காரி துப்புக்க வேண்டிய இடத்துல இருக்குங்க.
அதுதான் ஆயு ஸ்டேட் யாரும் கேட்டிருக்காங்களா? ஏதாவது நம்மளை கேட்கல கேள்வி மாதிரி நீ வந்து ஸ்டேட் யாரும் கேட்டது கிடையாது.
ம். கரெக்ட்.
அப்போ நம்மளே வாழ விடுங்க.
ம்.
அதான் பெரிய டாக் ஆஃப் the ஹவர்னு பார்த்தீங்கன்னா இந்த புல்லிங் தான்.
எஸ்.
அது நிறைய வயசு பசங்க, ஸ்கூல் பசங்கலாம் செத்து போகிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ ஒன்றா சேர்ந்து அவங்க கேலி பண்ணுறது. ஒரு பையன் வந்து ஒரு மாதிரி ஃபெமினின் இருந்தானா அவனை அசிங்கப்படுத்துது. பார்த்தீங்கன்னா அவன் அகாடமிக்ஸை சொல்ல சூப்பராக இருப்பான், நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருப்பான். வீட்டில் பேரண்ட்ஸ்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. திடீர்னு குழந்தை செத்து போயிடும். ஏன் காரணம் தெரியாது.
காரணமே தெரியாது.
பார்த்தா ஸ்கூலில் வந்து புல்லிங்காக இருக்கும், இல்லை டீச்சர் புல்லிங்காக இருக்கும். இல்லை வெளியே போனால் நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நம்ம சேஃபஸ்ட் ஸ்டேட் இந்த கண்ட்ரி. நம்ம கவர்மெண்ட் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணால் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதுவும் நமக்கு வந்து வரணும். ஸோ நிச்சயமாக இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து நான் ஒரு பெட்டிஷன் போட்டு நானும் சில பேரும் சேர்ந்து நீங்களும் வாங்க.
எஸ், கண்டிப்பா இதுல வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம வந்துட்டு இங்க நிறைய லாஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. பட் இருந்தாலுமே நிறைய பாலிசிஸ் வந்தாலுமே
இன்னொரு லா வந்துச்சு, இந்த மாதிரி நம்ம கம்யூனிட்டி ஆளுங்க வந்து யாராவது தேவையில்லாமல் ஹாரஸ் பண்ணாலோ ஏதாவது பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து ஜாப் போகிற சான்சஸ் இருக்குது, லீகல் ஆக்ஷன் எடுக்கிற சான்சஸ் இருக்குது.
எஸ்.
ஆனால் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணால் போலீஸ் ஆளுங்க வந்து இமீடியட்டாக அவங்க புரிய மாட்டேது என்ன சுச்சுவேஷன். ஸோ ஹெல்ப் லைன் இருக்கணும். எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் இல்லை சென்டராக ஒரு இடத்துல வந்து ஒரு ஹெல்ப் லைன், நம்ம கம்யூனிட்டிக்காக ஒரு ஹெல்ப் லைன், ஒரு என்ஜிஓ வந்து இமீடியட்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரி ஹெல்ப் லைன் இருந்துச்சுன்னா பாதி பிரச்சனை குறையும்.
எஸ், கண்டிப்பா இந்த விஷயமும் நான் வந்து Galatta மூலமா தகவல் சொல்லணும். ஏன்னா கிரிவன்சஸ் அப்பீலேட் அட்ரஸிங் அப்படின்ற ஒரு போர்ட்டல் இருக்கு. இந்த போர்ட்டல் எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சைபர் புல்லியிங், அதை தாண்டி வந்து ஏதாவது யூடியூப்ஸ் வழியாகவோ சேனல்ஸ் வழியாக யாராவது வந்துட்டு சம் ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க செப்பரேட்டாக ஒரு சேனல் வச்சுட்டு இது வந்து சமூகத்துக்கு சீர்கேடுன்னு சொல்லிட்டு திருநர் மக்களையும் குயர் மக்களையும் வந்து புள்ளி பண்ணுறாங்க பயங்கரமாக வந்துட்டு. அவங்களை கொண்டு போய் இன்செஸ்டோட கம்பேர் பண்ணுறது, அவங்கள கொண்டு போய் அனிமாலிட்டி செக்ஸோட கம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய புல்லிங், நிறைய ஹராஸ்மெண்ட் இவங்க பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. பப்ளிக் கிட்ட போய் ஒப்பீனியன்ஸ் கேட்கறது, இது எல்லாமே அகைன்ஸ்ட் டு the transgender ப்ரொடெக்ஷன்ல, against to the queer community. அதையும் தாண்டி செக்ஷன் 153 படி இது அஃபென்ஸ், செக்ஷன் 153A படி இது அஃபென்ஸ், 256A படி அஃபென்ஸ். இப்படி வந்து லாஸ் அவ்வளோ இருக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக. இந்தியாவினுடைய அமைதியை சீர்குலைக்கிற விதத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்க தாக்குறீங்க அப்படின்னாக்கா இந்தியாவினுடைய சோவர்னிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி எல்லாத்தையும் சீர்குலைக்கிற விதம் அது வந்துட்டு ஒரு எலக்ட்ரானிக் மீடியா வச்சுட்டு அதை பண்றது ரொம்ப தப்பு. அது பண்ணோம் அப்படின்னாக்கா it's equal to a terrorism. அது வந்து செய்யக்கூடாது, ரொம்ப தவறு. அந்த மாதிரி ஏதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா டைரெக்டாக வந்துட்டு அந்த கிரிவன்சஸ் அப்பீலேட் அட்ரஸிங்க்கு டைரெக்டாக அந்த லிங்கை நீங்கள் காப்பி பண்ணி போட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அதுக்காகவே வந்துட்டு ஒரு போர்ட்டல் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணியிருக்கு.
ஒரு 4 பசங்க அவங்க கூட்டு வச்சுட்டு உள்ளே போட்டால் தான் அவங்களுக்கு அறிவு வரும்.
எஸ், கண்டிப்பாக.
அது கூட்டு போட்டு அது நியூ அதை வந்து நீங்கள் அதே சோஷியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணி இந்த மாதிரி பசங்க பார்த்தாலே 10 பேர் ஸ்டாப் பண்ணுவாங்க அந்த புல்லிங்கு. சின்ன அதுவும் அவ்வளோ வல்கரா. நான் எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது இன்ஸ்டாகிராம்னா அதெல்லாம் அந்த இன்னும் அந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து அந்த எப்படி சொல்கிறது அந்த நார்ம்ஸ் இன்னும் வரல. வழக்கமாக ஏதாவது தப்பான எடிட் போட்டு உடனே இன்ஸ்டாகிராம் எடுத்துரும், மியூசிக்காக இருந்தாலும்.
இன்ஸ்டாகிராம் என்ன பண்ணுதுன்னா தப்பான வீடியோ விட்டுருது. தப்பான வீடியோ தட்டி கேட்டு யாரோ கோவப்பட்டாங்கன்னா it's violating அவர் இன்ஸ்டாகிராம்ஸோடைய இதுன்னு சொல்லிட்டு நமக்கு வயலேஷன் கொடுக்குது.
மேபி சம்டைம்ஸ் லாங்குவேஜ் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. மேபி தமிழ் எழுதுனா சம்டைம்ஸ் don't know.
உங்களுக்கு கூட ஏதோ ஒரு வீடியோ இதாச்சுன்னு சொல்லிட்டு கூட நீங்க கூட ஏதோ ஆ ஆ
ஆமாம், ஒரு ரீல் நான் வந்து ஒரு ஹிந்தி ரீல் போட்டேன். அதை நான் ஹாப்பியாக தான் போட்டேன் அந்த ரீல். இன்னும் அந்த ரீல் வந்து 7-8 மில்லியன் வியூஸ் போச்சு.
ஆ
எனக்கு அந்த மாதிரி பிஆர் தேவையில்லை. நான் சும்மா ஒரு ஹாப்பியாக போட்ட ரீல் வந்து என்னை கொச்சப்படுத்தி ஒரு 10 போர்ட்டல் காமிச்சு அது அசிங்கம். அது பரவாயில்ல, எனக்கும் கவலை கிடையாது. அவன் யாரும் நம்ம சோறு போடல, அவன் என்ன குலைச்சாலும் குலைக்கட்டும், எனக்கு கவலை கிடையாது.
கரெக்ட்.
எனக்கு என்னன்னா, நமக்கு வர நான் 40 வயசு அது மாதிரி நிறைய நான் நிறைய பார்த்துட்டேன் வாழ்க்கையில். நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்ம கம்யூனிட்டி ஆளுங்க எங்களை மாதிரி உங்களை மாதிரி நம்மெல்லாம் ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் கொடுக்குறோம், நம்ம ஒரு பேட் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. எதுக்கு பேட் எக்ஸாம்பிள்? ரியல் பேட் எக்ஸாம்பிளா இல்லை நான் வந்து ஒரு பெரிய ஃபேஷன் நடக்கிற பேட் எக்ஸாம்பிளா? நீ என்ன பண்ணுற? வெர் ஆல் அச்சீவிங் திங்ஸ் வாழ்க்கையில். நம்ம எதுவும் தப்பாக வீடியோ எதுவும் போடல. ஆனால் இதே இது பார்த்தீங்கன்னா சைல்டு ரேப்பு, ஹாரஸ்மெண்ட்டு, டௌரி, எவ்வளோ ஆனர் கில்லிங், இதெல்லாம் பண்ணுறதுல யார்? நம்ம கம்யூனிட்டி ஆளு கிடையாது. நம்ம யாரும் எதுவும் தப்பு பண்ணுறதில்ல. ஆனால் நீங்களா பண்ணுற ஸ்டேட் மக்கள் பண்ணுறது வந்து அவங்களாம் நல்லவங்க, நம்மளாம் கெட்டவங்க சொல்லிட்டு பிரிவு வர்றது ரொம்ப தப்பு. முதல்ல நம்மளாம் ஒன்று.
இல்ல இதுல இன்னொன்னு, இதெல்லாம் ஏன் வந்து இவங்க நம்ம இதெல்லாம் பண்றாங்க, இவங்க புள்ளி பண்றாங்க நம்மள, இந்த இவ்வளவு விஷயம்லாம் பண்றாங்க, ஏன் பண்றாங்க, ஏன் பண்றாங்க நான் ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்க்கும்போது இதை எடுத்து பல இடத்துல நான் இதை பதிவு பண்றேன். ஏன் பண்றாங்க அப்படின்னா, ஏன் விமன் அபியூஸ் பண்றாங்க, ஏன் வந்து குயர் மக்களை தாக்குறாங்க, ஏன் திருநங்கையை பார்த்தா வந்துட்டு ஸ்லர் வேர்டு வச்சு பேசுறேன், ஏன் ஒரு கே பர்சனை பார்த்தா வந்து வானவில், இவ்வளோ ஏன் பண்றாங்க அப்படின்னாக்கா அது அடிப்படை காரணம் என்னாக்கா, அவங்க வந்து தனக்கு இருக்க ஆண்குறியை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாங்க, தனக்கு வலியக்கூடிய விந்தை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாங்க. ஆகச்சிறந்த ஆம்பளைன்னு சொல்லி மீச முறுக்கு நான் என்ன கேட்கறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் மீசையால் வந்து புணர்றது கிடையாது, மீசையில விந்து வலியது கிடையாது. யார் வந்து ஒரு ஆகச்சிறந்த ஆண்மகன்னு தன்னை பெருமையா சொல்லிக்க முடியும் அப்படின்னாக்க, பெண்களுக்காகவும் சக மனுஷனுக்காகவும் சக மனுஷன் சுயமரியாதை வாழ்றதுக்காக துணையா நிற்ப, அவங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய ஆட்களை தான் வந்து சிறந்த ஆண்மகன் மீசை முறுக்கி சொல்லலாம்.
குட்.
மீதி யாருமே வந்து தனக்கு ஆண் குறி இருக்கு, நான் பிள்ளை பெத்துக்கிறத கண்டிப்பா பிள்ளை பெத்துக்கிறத பெருமையா நினைச்சு பேசக்கூடிய ஆண்மகன் வந்துட்டு கண்டிப்பா வந்து ஆகச்சிறந்த ஆண்மகன் கிடையாது.
இது நிச்சயமாக நிறைய போட்டு சொல்ல போகிறப்போ
மீச முறுக்கிறது தகுதியெல்லாம் கிடையாது. இங்க வந்துட்டு உன்னால ஏதாவது சமூகத்துக்கு பிரயோஜனப்பட்டா மட்டும்தான் நீ வந்து மீச முறுக்கி சொல்லலாம், நீ வந்து சிறந்த ஒரு குடிமகனா இருக்கேன்னு சொல்ல, சிறந்த ஆண்மகனா இருக்கேன்னு சொல்ல, உனக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன், பிரச்சனை கிடையாது. சக மனுஷனை காயப்படுத்தி, சக மனுஷனை மோசமா தள்ளி, சக மனுஷனை ஒடுக்கி, மரியாதை இல்லாம சுயமரியாதையை வாழ விடாம, சோத்துக்கு வழி இல்லாம பண்ற உனக்கு என்ன, நீ ஆண்மகனா இருந்தானே என்னவா இருந்தா என்ன, உன்னை அது இதுல கூட தள்ள முடியாது, அவ்வளவு மோசத்துல நீ இருக்க. அப்போ இதுதான் அடிப்படையே, சக மனுஷனை மதிக்கணும், சுயமரியாதையோட வாழ விடுறதுக்கான வழியை செய்யக்கூடிய அவர்கள் தன்னை ஆண்மகன்னு சொல்லிக்கிட்டோம்.
சூப்பர். ஒரு செருப்படி மாதிரி எல்லாருக்குமே அது. Thank you. செருப்படி சொல்லக்கூடாது, ஒரு பெரிய ஸ்லாப் தான் எல்லாருக்குமே.
கண்டிப்பா
ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆத்திரமா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் வாழ்க்கையில். நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. நீங்கள் இது வந்து நிச்சயமாக நான் ரீல போட சொல்ல போகிறேன் அது. ஏன்னா நிறைய பேர் தெரிய வேண்டிய விஷயம் அது. இதுக்கப்புறம் நானும் மாலினியும் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு விஷயம் பற்றி பேசினோம், பாலிசி பற்றி. அது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொச்சையாக பேசியிருக்காங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட் நான் உங்களுக்கு படிக்கிறேன், நீங்கள் உங்கள் பதில் சொல்லுங்கள்.
கண்டிப்பா. ஹார்மோன் மாற்றங்கள் பேர்ல கலாச்சார சீர்கேடு, உலக அழிவு நாளில் அடையாளங்களில் இதுவும் ஒன்று. இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, ஹார்மோன் மாற்றங்களால கலாச்சார சீர்கேடு. கலாச்சாரம் எங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சீர்கெடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்துட்டு எல்லா கிரிமினல் வேலையும் வந்துட்டு இவன் இந்த கேள்விகள் கேட்கக்கூடிய ஆட்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து சரி செய்யறதுக்கு, கலாச்சாரத்தை சீர் செய்யறதுக்கான வழியை அவங்க தேடலாம். இதுல வந்து வேஸ்டா கமெண்ட் போட்டு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா எங்களுடைய உரிமை சார்ந்து, எங்களுடைய வாழ்வியல் சார்ந்து நாங்கள் போய்கிட்டே தான் இருக்கோம். நாங்கள் யாரும் சோத்துலையும் மண்ணு போடலை, யாரையும் இழுத்து பிடிச்சி நாங்கள் அபியூஸ் பண்ணல, யாரையும் இழுத்து பிடிச்சி ரேப் பண்ணல, யாரையும் கொலை பண்ணலை, கொள்ளையடிக்கலை, கஷ்டப்படுறோம், எங்களுடைய ஐடென்டிட்டிக்காக நாங்கள் வாழ்கிறோம், எங்களுக்கான விஷயத்தை நோக்கி நாங்கள் போகிறோம். நீங்கள் கத்துனா கத்திக்கிட்டே தான் இருக்கணும், அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது ஒரு ஆதங்கம். சரி ஏதோ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கமெண்ட் போடுறவங்கள பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது, சரி ரொம்ப பிட்டியாக இருக்குது, சரி ஆதங்கத்தை கொட்டிட்டு போகிறாங்கன்ட்டு என்னமோ அவங்க அவங்க குடியை நம்ம கெடுத்த மாதிரி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. போடுறது போட்டு இன்னொன்று போட்டிருக்காங்க, don't influence the kids, keep your belief within yourself அப்படின்றாங்க. இதில் நாங்கள் போய் எந்த கிட்ஸையும் நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே பண்ணுறது கிடையாது. யாரையும் வந்துட்டு ட்ரான்ஸாக மாறுன்னு சொல்லி கூட்டிகிட்டுலாம் வர்றது கிடையாது. ட்ரான்ஸாக ஃபீல் பண்ணுறவங்க ட்ரான்ஸாக ஃபீல் பண்ணட்டும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. நீங்கள் என்னவாக உணர்கிறீர்களோ அதுவாக நீங்கள் இருங்க. நீங்கள் சர்ஜரி பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் ட்ரான்ஸாக ஃபீல் பண்ணி ட்ரான்ஸாக if you are K, நீங்கள் வந்துட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்கு அது ஃபண்டமெண்டல் ரைட், அது உங்களுடைய உரிமை. அதை எட்டி பார்க்கறதோ அநாகரிகம், அடுத்தவர்கள் படுக்கை எட்டி பார்க்கறது என் வேலை இல்லைன்னு நான் சொல்லலை, எந்த மீடியாவும் சொல்லலை. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவோட சீஃப் ஜஸ்டிஸ் சொல்றாரு, அவங்க படுக்கையை எட்டி பார்த்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு என் வேலை கிடையாதுன்னு அவர் சொல்றாரு. அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதை போய் கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்ல, நீங்களாம் யாரு கேள்வி கேட்கறது, உங்களுக்கெல்லாம் நாங்கள் ஏன் பதில் சொல்லணுன்றதான் வந்து இந்த கமெண்ட்ல பார்க்கும்போது தோணுது.
ஸோ உங்கள் வீடு பார்த்தீங்கன்னா பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ்ல நிறைய பெரிய அச்சீவ் பண்ண நிறைய ஒரு விஷனரிஸ் இருக்காங்க உங்கள் இதில். எதுக்கு இவங்க நீங்கள் போயிட்டுன்னு சொன்னீங்க. ஸோ அவங்க இன்ஸ்பிரேஷன் மாதிரி உங்களுக்கு?
இந்த இன்ஸ்பிரேஷன்ன்றதெல்லாம் தாண்டி வந்துட்டு இந்த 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 கிழவன், இந்த ஆளு, இவங்கெல்லாம் என்னதான் பண்ணாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு இப்போ பெரியார் எடுத்துட்டா பெரியார் வந்துட்டு அவர் வாழும் காலத்தில் அவர் ஒரு ப்ரிவிலேஜாக தான் இருந்தார். அவர் ஒரு சேஃபான ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல தான் இருந்தார். ஆனால் தான் பாதுகாப்பாக இருக்கேன்றதோட அவர் நின்று போகல. நான் பாதுகாப்பாக இருக்கேன், பாதுகாப்பாக இல்லாத ஆளுங்களுக்கு, உரிமை இல்லாத ஆளுங்களுக்கு, ஒடுக்குமுறையை சந்திக்கக்கூடிய ஆளுங்களுக்காக நான் துணையாக நிற்பேன்னு போய் நின்னாரு. பெண்களுக்காக போய் நின்னாரு. இவ்வளோ விஷயம் பண்ணாரு. அப்போது நம்மளுடைய இப்போ நான் வந்து அக்னி வந்துட்டு ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன். அக்னிக்கு ஓரளவுக்கு குரல் இருக்கு, அக்னியால் ஓரளவுக்கு அரசியல் பார்வை, அக்னியால் பேச முடியுது. நான் சுயநலமாக இருக்க முடியாது. நான் கற்ற கல்வி இந்த சமூகத்துக்கு பயன்படலை அப்படின்னாக்க என்னையே நான் சுட்டுக் கொள்வேன் அப்படின்னு சொன்னவர் அம்பேத்கர். அப்போ நம்மளோட எஜுகேஷன் வந்து இந்த நம்மளோட நின்று போகாம, நம்ம சம்பாதிக்கிறதோட நம்ம வாழ்றதோட நின்று போகாம இந்த சமூகத்துக்காக நம்ம ஏதோ பிரயோஜனமா பண்ணணும்னு சொல்லி காட்டிட்டு வாழ்ந்துட்டு போனவங்க. அவங்க சொல்ல மட்டும் செய்யல, வாழ்ந்தார். அம்பேத்கர் வந்து ஒரு ஒடுக்கப்படுகிற சமூகத்திலிருந்து மேலே வந்து இன்னைக்கு உலகத்தில் ஆகச்சிறந்த பெரிய யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் அவர் ஃபோட்டோ இல்லாமல் கிடையாது, அவரோட சிலைகள் இல்லாமல் கிடையாது, அவரை கொண்டாடாம கிடையாது. இங்கே சொல்றாங்க அம்பேத்கரை ஒரு சாதிய தலைவராக நீங்க சித்தரிச்சிட்டு இருக்கலாம், ஆனா அந்த ஆளு படிச்சு காட்டிட்டு போயிட்டார், நீ பேசிட்டே தான் இருக்க, அந்த ஆளை போய் சாதி தலைவர் அது இதுன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு வாயில சொல்லலை, நான் இப்படி இருந்தேன்னு செயல்படுத்திட்டாரு. நான் இப்படி வந்த இங்கிருந்து இங்க நான் மேலே போனேன்னு காட்டிட்டாரு. அந்த மாதிரி மேலே வந்துட்டு எல்லாரும் யாரா இருந்தாலும் பேசலாமே தவிர கீழே உட்காந்து கத்திட்டு இருக்கிறது பிரயோஜனம் கிடையாது. மார்க்ஸ் அதே மாதிரி தான். இவங்கெல்லாம் அல்டிமேட்டா என்ன சொல்ல வர்றாங்க, இவங்களெல்லாம் ஏன் இந்த குயர் மக்கள்லாம் கொண்டாடுறாங்க, ஆவுனா பெரியாருன்றாங்க, அம்பேத்கர்ன்றாங்க, மார்க்ஸ்ன்றாங்க.
அடிப்படை ஒன்று தான். பெரியார் சிம்பிளாக சொல்றாரு, சாதி, மத, இன, மொழி, நிற, பாலின, பாலிருப்பு, எந்த இடத்துல பிறந்த, எவ்வளோ சம்பாதிக்கிற, உன் குடும்பம் எப்போ, நீ கலராக கருப்பாக இருக்கியா, வெள்ளையா இருக்கியா, இந்த மாதிரி எந்த ஒரு பேதமும் பார்க்காத. நான் வந்து தமிழன், நான் வந்து தெலுங்கன், நான் ஒரு இந்து, நான் ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு எந்த ஒரு பற்றுமே இல்லாத, பேதமும் இல்லாமல் பற்றும் இல்லாமல் மானுட பற்று ஹியூமானிட்டியை ஹோல்டு பண்ணு, நீ சக மனுஷனை மதிப்பேன்றாரு. எவ்வளோ ஒரு கோர் பெரியாரன். அவர் அத்தனை புக் எழுதியிருக்காரு. அவ்வளோ புக்கை நம்ம படிக்கணும் அவசியமே கிடையாது, தேவையே கிடையாது. இந்த ஒரு வரி போதும். எந்த ஒரு பற்றுமேனா யாரையும் நீ பேதம் பண்ண வேணாம், யாரும் டிஸ்கிரிமினேட் பண்ண வேணாம், எந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் பேட்ரியாட்டிசம் உனக்கு வேண்டாம். சக மனுஷனை மதி. அவன் இந்தியாவில் இருக்குன்னு அவசியம் கிடையாது. நம்ம இங்கே இருந்துட்டு பாலஸ்தீனில் வந்துட்டு ஒடுக்கப்படுகிற அங்கே வந்துட்டு நடக்கக்கூடிய அந்த வாரில் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனையை நினச்சி நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படுறோம். அவங்களுக்காக நம்ம சாலிடாரிட்டி நம்ம இங்கேருந்து கொடுக்குறோம். அப்போ that is the humanity. எந்த பூமியில் எந்த எல்லையில் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டாலும் நம்ம மனசை வேதனைப்படுது அப்படின்னாக்க அந்த இடத்துல ஹியூமானிட்டேரியன் வரும் வெளியே, இந்த மனிதாபிமானம் வெளியே வருது. அப்போ அந்த மனிதாபிமானத்தை பிடிச்சி வச்சுக்கோன்றாரு. அதை விட ஆகச்சிறந்த வரி என்னவா இருக்கும்? அதை விட ஆகச்சிறந்த ஒரு தலைவர் யாரா இருக்க போறாங்க இதை சொல்றவர்? அம்பேத்கர் என்ன சொல்றாரு? பெண்கள் விடுதலை அடையாமல் யாருமே விடுதலை அடைய முடியாது. இந்த ப்ரைட்ல நான் அதை தான் என்னுடைய மெயின் அஜெண்டாவாகவே இருந்துச்சு. Without women liberation there is no queer liberation. பெண்கள் இப்போதாங்க எழுதவே வராங்க, பெண்கள் இப்போதாங்க பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்களுக்கு தனக்கு ஆகக்கூடிய மென்சுரேஷனை வாயை திறந்து ஓப்பனாக சொல்றதுக்கான ஸ்பேஸே இல்லை. தனக்கு ப்ளீட் ஆகுது, எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்றதுக்கான ஸ்பேஸ் இல்லை. நமக்கு ஒரு அடிபட்ட கோயிலுக்கு போய் சாமி கிட்ட வேண்டுறோம். ஆனால் பெண்களுக்கு மென்சுரேஷனால வலிக்குது, வயிறு வலிக்குது, அதை போய் சாமி கிட்ட நான் மன்றாடக்கூடாதான்னு ஒரு பெண் கேட்குறாங்க. அது எவ்வளோ பெரிய உரிமை, அவங்க உரிமையை நம்ம தடுக்கிறோம். அப்போ அதை ஒரு தீட்டுன்னு சொல்ற விஷயமா அதை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு. அப்போ விமன் லிபரேட் ஆகணும். விமன் லிபரேட் ஆனால் இந்த சொசைட்டிக்கு 100% லிபரேஷன், 100% சுதந்திரமான ஒரு சமூகம், அழகான ஒரு சமூகமாக இருக்குன்னு சொல்லி அம்பேத்கர் சொல்றாரு. மார்க்ஸ் என்ன சொல்றாருன்னா அடுத்து கிளாசிசம் பற்றிலாம் பேசுறாரு, அவர் விமன் லிபரேஷன் பற்றிலாம் பேசுறாரு. அப்போ இவங்க எல்லாருமே சமூகத்துக்கான ஒரு கருத்தியில வச்சிருக்காங்க. அப்போ நமக்காக இவங்க என்ன பேசுறாங்கன்னா ஒன்றும் பெருசா பேசல, ஆனா அவங்களுடைய ஐடியாலஜியை நம்ம டிரைவ் பண்ணி நமக்கு எடுத்துக்கிறோம். இவங்க எல்லாரும் மக்களுக்காக பேசுறாங்க, ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு அப்ரஸ் ஆகக்கூடிய நம்மளும் அப்ரஸ் தான் வரும். அப்போ அவங்களோட ஐடியாலஜி நமக்கும் மேட்ச் ஆகும், கண்டிப்பா நமக்கும் அப்ளிகபிள் தான். அதுக்காக தான் இந்த தலைவர்களை நம்ம ஏத்துக்க வேண்டிய இடத்துல இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கை சமூகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நாயக்ஸு, நிறைய அம்மாங்க நிறைய பேர் இருக்காங்க. நடுவில் நிறைய கான்ட்ரவர்சி வந்துருச்சு அவங்கள பற்றிலாம். அதான் ஒரு குவைட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய இந்த அகோரியிலேருந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சு தேவையில்லாமல் சண்டை சச்சரவு. திடீர்னு நம்ம திருநங்கை கம்யூனிட்டி மேலே அவ்வளோ ஒரு ஹேட்ரடு, ஒரு அசிங்கமான ஒரு பேர் வாங்கி கொடுத்ததுனால நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து திருநங்கை வந்து அசிங்கம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை கஷ்டப்பட்டு இவ்வளோ பேசி பிரோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து திருப்பி எல்லாம் மாறுது. இப்போ எல்லாம் குவைட் ஆகி எல்லாரும் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சாங்க. அதாவது திருநங்கைக்கெல்லாம் சில சில நாய்களை பிடிச்சி போச்சு. ரொம்ப சீன் போட்டால் பிரச்சனை இருக்குது, அது யாராலையும் மறைக்க முடியாது. இப்போலாம் சோஷியல் மீடியா ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடுச்சு. நீங்கள் யாராக இருந்தாலும் மீடியா வந்துடுது இப்போ. ஸோ எல்லாரும் பயந்து உட்காந்துருக்காங்க. இப்போ ஃபியூச்சர் ஜென்ரேஷன் எப்படி இருக்க போறீங்க எதிர்பார்க்குறீங்க திருநங்கை கம்யூனிட்டிக்கு?
இல்லை, டிரான்ஸ் கம்யூனிட்டியில் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜமாத் சிஸ்டம் இருக்குது. ஜமாத் சிஸ்டமில் சில மொனார்ச்சிஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு ரீசென்ட்லி சம் டிரான்ஸ் உமன்லாம் இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நிறைய இன்டர்வியூஸ் நான் வந்து பார்த்தேன். எனக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஆஸ் அ யங் டிரான்ஸ் உமனாக வந்துட்டு I am seeing in my lens அந்த ஜமாத்ன்ற அஜெண்டாவை அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறேன். எஸ், டிரான்ஸ் பீப்புளுக்கு ஒரு யங் டிரான்ஸுக்கு வெளியே வரக்கூடிய, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய, சர்ஜரி ஆகாமல் தான் திருநங்கைன்னு சொல்லி வெளியே வரக்கூடிய டிரான்ஸ்க்கு பாதுகாப்பான சூழல் கிடையாது. கவர்மெண்ட் ஷெல்டர்ஸ் கொடுத்தாலும் அதுக்கு பட்ஜெட்ல ஒதுக்குறது கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டே கொடுக்கறது கிடையாது. கரிமா கிரே வந்து எம்டியாக இருக்கு, பூட்டி வச்சிருக்காங்க, சாப்பாடு போகிறது கிடையாது, எந்த திருநங்கையிலும் தங்க வச்சு பாதுகாப்பு கொடுக்குறது. அப்போ எதுக்கு அதை வச்சிருக்காங்கன்னே தெரியல. அப்போ கவர்மெண்ட் பாலிசிஸ் ஒரு பக்கம் நம்மளை அடிச்சிச்சு அப்படின்னாக்கா, இன்னொரு பக்கம் சம் டிரான்ஸ், சம் பெரிய டிரான்ஸ், எல்டர் டிரான்ஸ் உமன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இந்த மொனார்ச்சி சிஸ்டம் தாங்க வந்து ராணி மாதிரியும் தங்களுக்கு கீழே வரக்கூடிய திருநங்கைகள் வந்து வேலைக்காரிங்க மாதிரி வச்சிருக்கிறது கிடையாது. எனக்கு என்ன கேள்வினாக்கா, இங்க இருக்கக்கூடிய நாயக்குகள்ல வந்து எல்லா நாயக்குகளும் நான் மோசம்னு சொல்ல வரல, சில நாயக்குகள் எனக்கு தெரியல, என்னோட வியூல இருந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது, ஏன் வந்து டிரான்ஸ் பீப்புள் 60 வருஷமா ஜமாத் சிஸ்டம் இருக்கு, எத்தனை டிரான்ஸ் உமன்ஸை, யங் டிரான்ஸ் உமன்ஸ் அப்லிஃப்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் எஜுகேட் ஆகி வெளியே வந்திருக்காங்க, எவ்வளோ ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில், நமக்கு ஃபேஷன் இண்டஸ்ட்ரி எடுத்தா இத்தனை 60 ஆண்டு காலமாக ஜமாத் சிஸ்டம் இருக்கு. நமிதா மாரிமுத்து தவிர எத்தனை பேர் வந்து மாடல் நீங்க சொல்ல முடியும் இடத்துல ஒருத்தர் தான் இருக்காங்களா? ஏன் வேற யாருமே மாடல்ஸே உருவாக முடியாதா? ஏன் அழகா இல்லையா டிரான்ஸ்? உமனை விட அழகா இருக்காங்க டிரான்ஸ், ஏன் உருவாக முடியல? அப்ப எந்த இடத்துல லேக்கிங் இருக்கு? அப்ப எங்க லேக் ஆகுதுனாக்கா, அவங்களுக்கு ப்ராப்பரான எஜுகேஷன் தடைப்பட்டுருது. ஃபர்ஸ்ட் அவங்க அகைன் மேனிப்புலேட் ஆகி again they are get to the sex work, again they are பஸ்திக்கு போகிறது, சப்போர்ட்.
சப்போர்ட் கிடையாதுங்க.
அப்போ சப்போர்ட் வந்து எங்க வரும்னாக்கா, ஆமா சர்வைவலுக்கே வழி இல்லைன்னா பிச்சை தான் எடுக்கணும், பாலியல் தொழில் தான் செய்யணும், அதை மறுக்கவே இல்லை. பாலியல் தொழில் வந்துட்டு செக்ஸ் ஒர்க் ஆல்சோ ஒர்க்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லிடுச்சு. அதுவும் வந்துட்டு அதை வந்துட்டு ப்ராஸ்டியூஷன் சொல்லி சொல்லக்கூடாத தடை செய்யப்பட்ட சொல் செக்ஸ் ஒர்க்கர்னு சொல்லுங்கன்ற அளவுக்கான விஷயமும் இங்கே மாறிடுச்சு. ஆனால் அந்த விஷயம் வந்துட்டு அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகணும், செக்ஸ் ஒர்க்லேயே இருந்துடக்கூடாது, நம்ம விஷன் அகைன் மாறணும், நம்ம அடுத்த ஒரு லெவலுக்கு படிக்கணும், செக்ஸ் ஒர்க் பண்ணி கூட படிக்கலாம், பிச்சை எடுத்து படின்னு சொல்லி கற்கை பிச்சை புகினும் கற்கை நன்றென்றதான் நம்மளுடைய இலக்கியம் சொல்லுது. அப்ப பிச்சை எடுத்தாவது படிக்கணும், செக்ஸ் ஒர்க் பண்ணி கூட படிங்க, ஆனா அடுத்த லெவலுக்கு மூவ் நம்ம எஜுகேஷன் மட்டும் நம்ம நிறுத்தவே கூட. டியர் டிரான்ஸ் பீப்புளுக்கு நான் கேட்கக்கூடிய ரெக்வஸ்ட் அதுதான், உங்க கல்வியை மட்டும் எக்காலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க, படிச்சா மட்டும்தான் இங்கே வரணும். படித்த டிரான்ஸ் பீப்புள் தயவு செஞ்சு வந்து யங் டிரான்ஸ் பீப்புளை வந்துட்டு எஜுகேட் பண்ணிட்டு அதை விட்டு வெளியே வர்றதுக்கான வழியை காட்டுங்கன்றதான் என்னுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அப்பதான் இது மாறும் சமூகம், இல்லாட்டி இப்படியே நின்றுடும். மறுபடியும் செக்ஸ் ஒர்க்கு, மறுபடியும் பிச்சை. அக்னி அதுக்குள்ள போகணும்னா அக்னி படிச்சிருந்தா நான் என்னதான் சொல்ல முடியும், நான் படிச்சிருக்கேன், என்னால் வந்துட்டு அதுக்குள்ள போக முடியாது, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அது இடிக்குது பயங்கரமா அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதுக்குள்ள போகாம இருக்கேன். இல்லாட்டி நான் படிக்கவே இல்லை, நான் வந்துட்டு ஒரு காலேஜ் பாதியில் நின்றுட்டேன், நான் ஸ்கூல் பாதியில் நின்றுட்டேன், கண்டிப்பாக நானும் பிச்சை எடுத்திருப்பேன், செக்ஸ் ஒர்க் தான் பண்ணிருப்பேன், அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அட்லீஸ்ட் நம்ம செக்ஸ் ஒர்க் பண்ண வச்சு படிச்சிடணும், அந்த படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது நம்ம மக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Agni. ஒரு பஞ்சை கொடுத்துருக்கீங்க எல்லா டைலாக்ஸும். இது நிச்சயமாக இன்டர்வியூ வந்து எல்லாரும் காதில் விழும். மெயினாக சைபர் புல்லிங், இந்த கேலி பண்ணுறது, அதனால் நிறைய மக்கள் செத்து போகிறாங்க. அதான் நம்ம ஸ்டாப் பண்ணோம். அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.